இப்பொழுது சின்ன சின்னதாக அதை தட்டி அஹ் எண்ணெய்க்குள்ள போட்டு இருக்கிறேன். அவள் மெல்லமா தான் ஏன்னு சொன்னா அடுப்புல இருக்கிற மாதிரி அவ்வளவு சூடுல பிடிக்கிற தன்மை கொஞ்சம் குறைவா இருக்குது. அவை ஆறுதலாக பொறுமையாக பொரிஞ்சு கொண்டிருக்கேன். அவை போட்ட சின்ன குட்டி குட்டியா தான் போட்டிருக்கிறேன். அஹ் இப்ப பொரிஞ்சு கொண்டிருக்கேன். நம்ம இப்பதான் இந்த என்னுடைய நெருப்பு அந்த வார அளவு வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கிறதால கொஞ்சம் டைம் எடுத்து தான் பொரியணும். அப்ப எல்லாரும் சொன்ன போல வந்து நானும் நினைச்சிருந்த நான் வந்து எல்லா விஷயத்திலும் சின்ன ஒரு தீமை தன்மையில் இருக்கத்தான் செய்யும். ஆஹ் நாங்களே உணர்ந்து அனுபவிச்சு பார்க்கலாம். வாழைப்பூக்கள் ஆஹ் சாப்பிடுகின்ற நாட்கள்ல அடுத்த அடுத்த நாட்கள்ல வந்து அந்த மலம் கழிக்கிற ஆஹ் தன்மைகள் வந்து ஆஹ் சாதாரணமாக ஒரு வாரம் காலையில ஒரு தடவை மாலையில ஒரு தடவை மலம் கழிக்கிற பழக்க வழக்கம் இருந்தா இந்த வாழைப்பூ சாப்பிடுகின்ற நாள்கள்ல அந்த எண்ணிக்கை கூடுதலாக இருக்கிறத நாங்களே அவதானிக்கக்கூடியதா இருக்கு. இந்த பல பேருக்கு இந்த மலச்சிக்கல்கள் இருக்கிறவைக்கு வந்து அது சா சாத்தியமாக இருக்கும். இந்த பூக்களை சாப்பிடுறது, அந்த மருந்துகளை எடுக்காமல் ஆஹ் நாங்கள் இந்த சாப்பாட்டின் மூலம் அந்த மலச்சிக்கல் இந்த பிரச்சனையை தீர்த்து தீர்த்து கொள்ளலாம். ஆஹ் அப்ப எல்லாம் நன்மை நன்மை என்று சொன்னாலும் இங்கே இடத்துல சின்ன சின்ன தீமைகள் இருக்கும். அதன் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் நஞ்சு என்று சொல்றது போல நாங்கள் எல்லாத்தையும் அளவோட பாவிக்கணும். இல்லை எவ்வளவோ விதமான நன்மைகள் இருக்கேக்க தீமைகளை பார்த்து அதை ஒதுக்கி விடாமல் யார் யாருக்கு எவ்வளவு எடுக்க வேணும், யார் யார் சாப்பிடக்கூடாது, எந்தெந்த கால பகுதியில் அதை எடுத்துக்கொள்ளக்கூடாதுன்ற அந்த அறிவு உரைகளை நாங்கள் கேட்டு பெரியவர்களிடமிருந்து அனுபவப்பட்டவர்களிடமிருந்து நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதுகளை பின்பற்றி கொண்டு நாங்கள் அதை எடுத்துக்கொண்டு வரைக்கும் உண்மையாக எவ்வளவு பலனை நாங்கள் அனுபவிக்கலாம் என்றதான் இந்த இடத்துல நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி.
இப்பொழுது நாங்கள் செய்முறையை பார்த்து கொண்டிருக்கிறோம். வாழை இப்பொழுது வாழை பூலே அந்த வாழை இது பொரிஞ்சு கொண்டிருக்கிறது எண்ணெயில. உண்மையாக எங்களுக்கு இது ஒரு ஒரு இயற்கையோடு சேர்ந்து இயற்கையோட இயற்கை உணவை நாங்கள் தயாரிக்கும் பொழுது எங்கள் உள்ளமும் ஒரு இதாகத்தான் இருக்கும். உண்மையாக இயற்கையில நாங்கள் இயற்கை உணவை தயாரித்து சாப்பிடும் பொழுது அது மனசுலேயும் சந்தோஷம், அது உடலுக்கும் ஒரு நல்லதொரு ஆஹ் இது பலனை கொடுக்கும். ஆஹ் இப்பொழுது மயிலவன், நீங்கள் உங்களுக்கு சொல்லியிருந்தா சொல்லுங்க.
ஆம், என்ன எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் என்னன்னு சொன்னா, இந்த முதல்லயே வந்துட்டு கணேசனி அக்காவும் சொல்லி இருந்தாங்க, வாழையடி வாழை.
நீங்கள் உங்களுக்குள்ளேயே யுவமதி அவர்களும் நீங்களும் கதைக்கலாம். உங்களுக்குள்ள தோன்று தோன்றுவதை மாறி மாறி கதைக்கலாம். சொல்லுங்க.
அதாவது எனக்கு தெரிஞ்சு ம், தமிழர்களுடைய வாழ்க்கை முறையில வாழை மரம் அப்படின்றது வந்துட்டு ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம்னு நான் நினைக்கிறேன். அது வாழை மரத்தை நாங்க எடுக்காத விஷயமே இல்லை. இப்போ ஒரு சில இதுல வந்துட்டு நாங்க இதுவே இப்ப மாமரத்துல கூட இலையும் பழத்தையும் நாங்க எடுப்போம். ஆனா தண்டு அதுகள் எடுக்க மாட்டோம். சிலதுல வந்துட்டு பழத்தை எடுப்போம், இலையை நாங்க எடுக்க மாட்டோம். சிலதுல இலை மட்டுமே இருக்கும், பழ பழத்தை நாங்க எடுக்க, அந்த மாதிரி இருக்கு. ஆனா வாழை மரத்துல அப்படி இல்லை, எல்லாத்தையுமே எங்களால எடுக்க முடியும். இலையை எடுத்து அதுலயும் நாங்க வந்துட்டு சாப்பிடுவோம். அதுக்கு பிறகு அந்த வாழை பழமாக இருக்கட்டும், வாழை பொத்தியா இருக்கட்டும், வாழை தண்டு தண்டுலையும் வந்துட்டு நாங்க வந்துட்டு அஹ், கீரை செஞ்சு சாப்பிடுறவங்க இருக்கிறாங்க. அதாவது இந்த கல்லீரல்ல அஹ், வரக்கூடிய அஹ், கற் கல் பிரச்சனை, குடல்ல கல் உருவாகிற பிரச்சனையை கூட அது வந்துட்டு தீர்க்கிற ஒரு சக்தி அந்த வாழை தண்டுக்கு இருக்கு.
வாழை தண்ணியில உள்ள தண்ணீர், இந்த தண்ணீரை குடித்தால் சிறுநீர கற்கள் கரையும் என்று சொல்லுவாங்க.
தண்ணீர் தண்ணீர் ஆஹ் சிறுநீரக கற்கள் கரை என்று சொல்லுவார். அது வந்துட்டு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லா இருந்தது. நான் அது யா எதுலையுமே பார்த்தது இல்ல. ஒரு இந்தியன் பாய் வந்துட்டு போட்டிருந்தார். அ- அப்ப அதுலதான் வந்துட்டு நான் பார்த்தேன். And இந்த வாழை பொத்தி வந்து கூட வந்துட்டு பெரும்பாலான வீடுகள்ல வந்துட்டு அது வந்துட்டு இங்க என்ன மாதிரி தெரியல, இலங்கையில வந்துட்டு நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. அதை கசப்பா இருக்கிற என்னவா இதை போய் சமைக்கிற, பேசாம ஒரு கோவா வரைய செஞ்சீங்கன்னா நல்லா சாப்பிடலாமேன்னு சொல்லி. எப்பயுமே நல்ல ச- சாப்பாடு எல்லாமே கசப்பாதான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இந்த வாழைப்பூவே வந்துட்டு அஹ், மிகவும் அந்த உ- உடலுக்கு தேவையான உபயோகம் உள்ள பொருட்களைத்தான் அந்த வாழைப்பூ தருது. சொல்ல போனா ஏ அதுதான். அண்ட் இதை வந்துட்டு இந்த சாராவும் பிழிஞ்சு ஆஹ், ஒரு சில பேர் அதுல அந்த இருக்கிறப்ப அந்த வாழைப்பூவை இடிச்சு அதுல பனங்கற்கண்டெல்லாம் கலந்து அஹ், குடிச்சா அந்த வெள்ளைப்படுத்தல் நோய் வந்துட்டு போகும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அண்ட் அது வந்துட்டு அந்த வயிற்றுக்கடுப்பு ஏற்கனவே சொன்ன ஏற்கனவே இந்த வாழைப்பூல வந்துட்டு நார்ச்சத்து அதிகமா இருக்கிறதுனால வயிற்றுக்கடுப்பு பிரச்சனையும் நீக்கும். அண்ட் அது வந்துட்டு அதிகமா சாப்பிட்டா எதுவுமே வந்துட்டு பிரச்சனை தான். ஜீவமதி அக்கா சொன்னது போலவே அது வந்துட்டு அதிகமா சாப்பிட்டா பிரெக்னன்ட் லேடிஸ் அது வந்துட்டு அதிகமா சாப்பிடுறது வந்துட்டு அவங்களுக்கு ஒரு சில பிரச்சனையை கொடுக்கும். பட் எப்பயாவது இருந்துட்டு சாப்பிட்டா ஆஹ், அது வந்துட்டு மிகவும் ஆரோக்கியமாவே உடலை வந்துட்டு வச்சிருக்கும். அண்ட் இரவுலையும் வந்துட்டு இதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அப்படின்னு நினைக்கிறேன். ம். மாதிரி.
நன்றி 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 நன்றி. ஜீவமதி அவர்கள் உங்கள் சொல்லுங்கள் இதை பற்றி.
அது இரவில சாப்பிடக்கூடாதுன்னு ஏன் சொல்கிறார்கள்னு சொன்னா அந்த செரிமானம் அடைவதற்கு கூடுதலாக நேரம் எடுக்கும்.
ஆ.
அதனாலதான் அவர்கள் அந்த காலத்துல இந்த கீரையை கூட அப்படித்தான் சொல்லுவார்கள், இரவில சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி. ஏன்னா அதுகள் அவை வந்து செமிக்கிறதுக்கு ச- சமிபாடு அடைவதற்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எடுக்குமாம். அதுக்கு அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் என்ன டூ டைம் கூட எடுக்கும். எனக்கு சரியாக புரிய தெரியவில்லை, டைம் கூட எடுக்கும். அதனால காலையில் காலையில் கழிக்க வேண்டியவை மத்தியானம் வந்துவிடும் என்பதற்காக அவர்கள் அப்படி அந்த காலத்தில் மத்தியானம் மட்டுமே சாப்பிட சாப்பிடுவதாக வைத்திரு வைத்திருக்கிறார். அதுக்காகத்தான் சொல்றது அந்த இரவில சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி. மற்ற இதுலயும் அந்த வாழைப்பூவையும் இப்ப இந்த அந்த கிளீன் பண்ணி கணேசனி சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். ஒரு தளிக்குச்சியை வச்சு நாங்கள் இப்படி சுத்தி சுத்தி விரையக்கில்ல அதுல உள்ள அந்த நார் இதெல்லாம் வந்துவிடும். அந்த ஒரு நேர் மாதிரி ஒன்று வரும் இந்த வாழை குத்திய இதண்டேக்கல, அது அது வந்து வெளியில வந்து விடும். அது சாப்பிட்டு அதுவும் ஒரு கூடாது உண்மையா சாப்பிடுறது. உம் அந்த தடியில சுத்தி வரும் உங்களுக்கு அந்த நேரத்து கணேசினி அஹ் செய்திருப்பான்னு நினைக்கின்றேன்.
ஆ ஓகே.
அது செய்யும் பொழுது ஆஹ்
நீங்க சொல்றீங்க அந்த பூவ.
அதோட மற்றது நானும் கேள்வி உண்மையா அந்த நானும் கேள்விப்பட்டேன், அந்த கல்லீரல் கல்லீரல் தான் கல்லீரல் அந்த வாழையை வெட்டி நடுவுற பள்ளம் மாதிரி உருவாக்கி ஆஹ் சிறுநீரக கற்கள் அது சிலாக்கள் குணமாயினார்கள், சிலாக்கள் எனக்கு நிறையா சொல்லி
சிறுநீ சிறுநீரக கற்கள் இல்ல. அது என்னண்டா வாழைய வெட்டிட்டு நடுவில ஒரு குழி மாதிரி தோண்டிட்டு நீங்க விட்டீங்கன்னு சொன்னா அடுத்த நாளைக்கு உங்களுக்கு அதுக்குள்ள அப்படியே இந்த இந்த இது தண்ணி வந்து நிக்கும்.
தண்ணீரு.
பெனங்கல் பெனங்கல் இருப்பது போலன்னு சொல்லுவாரு.
ஆ ரைட்.
அதுக்குள்ள வந்து அந்த அப்படியே நிக்கும் அந்த தண்ணி. நான் அடுத்த நாளைக்கு விட அந்த ஊறி அந்த தண்ணி நிக்கும். அப்ப அந்த தண்ணியை எடுத்து அஹ் குடித்தால் சிறுநீரக கற்கள் உள்ளவர்களுக்கு நல்லமன்னு சொல்லி சொல்லி.
உம் மற்றது வாழையில
இயற்கை இயற்கை வைத்தியங்கள் தான் இவைகள் எல்லாம். மற்றது கசப்பை குறைக்கிறதுக்கு தான் அந்த உப்பை போட்டு அது கலர் மாறாமல் வைத்திருப்பதற்கு என்ன செய்வோம், தண்ணிக்குள்ளேயே தான் நீரை கொத்திட்டு நீரை தண்ணிக்கு தான் போடுவோம்.
இதெல்லாம்
மற்றது உப்பை போட்டு கசக்கி கழுவுவார்கள். அப்ப அந்த கசப்பு தன்மை உண்மையாவே அது கிரே கலர்ல வந்து கொண்டிருக்கும். கழுவ கழுவ அது ஒரு வீணி மாதிரி தான் வந்து கொண்டிருக்கும். இப்ப கழுவி ஊத்தினால் அந்த கசப்பு தன்மையும் போய்விட சுவையாக இருக்கும் அதுக்கு பிறகு சமைக்கும் பொழுது.
நல்லது நல்லது. உண்மையாக தான் அந்த வாழை மரம் உண்மையாக அந்த விஷயம் நாங்கள் பார்த்தோம்னா தெரியும். இந்த வாழை மரம் சிலாக்கள் வாழை மரத்தை ஒப்பிடுவார்கள், அந்த வாழையடி வாழையாக வருகிறது என்று. அது உண்மையாக அந்த குட்டிகளையும் பார்த்தோம் என்றால் ஒரு பார்வைக்கே எங்களுக்கு ஒரு அழகாகத்தான் தோன் தோன்றும். மனசுலேயே ஒரு ஒரு சந்தோஷ உணர்வையும் எங்களை நாட்டில் நாங்கள் வசிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கையும் அது உருவாக்கும். இந்த இந்த நாட்டில் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள் அது அது அதன் வளர்ச்சியை கொண்டு வருகிறது. வின்டர் டைம் என்றால் அது தண்டவாட்டிலேயே அமைதியாக இருந்துடும். வெயில் வரும் பொழுது தானாகவே எல்லாவற்றையும் எல்லா இலைகளையும் திருத்து தண்டவாட்டுக்கு வருகும் பொழுது எங்களுக்கு ஒரு அதை பார்க்கும் பொழுதும் எங்களுக்கு ஒரு மனதுக்கு ஒரு அமைதியும் ஒரு சந்தோஷமும் உருவா. இயற்கையை ரசிக்கும் பொழுது எங்களுக்கு உண்மையாக ஒரு சந்தோஷம் இருக்கும் தான். அப்ப அதே போல உண்மையாக இந்த இதை பார்க்கும் பொழுது நல்ல ஒரு சந்தோ சந்தோஷம் இருக்குது.
ஆஹ் அது மாத்திரமே ஒவ்வொரு ஒவ்வொரு இது குழாக்களிலும் வாழை மரத்தை நாங்கள் கட்டுறோம். என்னத்துக்கு அது கட்டுறது பயனை சொல்லுங்கள் பாப்போம். என்னத்துக்கு அந்த வாழை மரத்தை கட்டுறோம் உங்களுக்கு தெரிந்தா சொல்லுங்கள்.
அதுக்காகத்தான் வாழையடி வாழையாக தழைக்க வேண்டும் இந்த அஹ் குடும்பம் என்பதற்காகத்தான் அந்த வாழை மரத்தை முன்னாடி கட்டுறாங்க. ஆனா அந்த நேரம் சொல்லுவார்கள் என்னென்றால், நிறைய ஆட்கள் கூடுற இடத்துக்கு அந்த ஆக்சிஜன் சரிப்படுத்துவதற்காகத்தான் அஹ் கட்டுவதாக.
ம். குறிப்பிட்டு.
யா நன்றி நன்றி. உண்மையாக
நி- நிறைய மக்கள் கூடுற இடத்துல ஆக்சிஜன் அளவு அஹ், குறைவாக இருக்கும். அப்ப அந்த ஆக்சிஜனை இதன்றதுக்காக சரிப்படுத்துவதற்காகத்தான் கா ஆக்சி ஆக்சிஜன் அண்ட் கார்பன் டை ஆக்சைடு அதுகளை சரிப்படுத்துவதற்காகத்தான் அதை வாழை மரத்தை முதலில் கட்டி விடுகிறார்கள்.
ம்.
ஆஹ் உண்மையாக இந்த உங்களுக்கு பிறப்பு எங்களோட பிறப்பு நாங்கள் ரசித்து ருசிச்சு சாப்பிட்றது தான் கிடைச்சிருக்கு, மற்றவர்களுக்கு கிடைச்சிருக்கு மாதிரி. ஏன்னா நாங்கள் இயற்கையோட சில வேளை இந்த நாட்டுல அனுபவிக்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையாக பார்க்க போனால் ஆஹ்
ஆனால் இப்பொழுது வாழைப்பூ வடகம் கூட விற்பனையில் நிறைய இருக்கின்றன கடைகளில்.
ஆஹ்
ஆ.
வாழை வடகம்
வாழைப்பூ வடகம்.
வடகம் இருக்கிறது.
ம்.
ஆஹ் வேப்ப மரத்துல செய்யற பூவில ஒரு வடகம் அது கேள்விப்பட்டேன்.
ஓ, வேப்பம்பூ வடகம் போல
வேப்ப
ஆ.
வாழைப்பூ வடகமும் அஹ், இருக்கிறது இப்போது தமிழ் கடைகளில் கிடைக்கிறது.
அது அப்ப நாங்கள் நாடு விட்டு வந்தாலும் அந்த உணவை, பாரம்பரிய உணவை நாங்கள் தொடர்ந்து செய்யக்கூடியதா இருக்கிறது உண்மையாக. அதுக்கு முதல் இந்த எல்லோருக்கும் இதை பயிரக்கூடி பகிர்ந்து இதை எல்லாருக்கும் நாங்கள் சொல்லக்கூடியதற்கு இந்த எஃப்ஏடிவி எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பத்தையும் நல்ல ஒரு நேரத்தையும் எங்களுக்கு ஒதுக்கி, இந்த நேரம் ஒரு நல்ல நேரம், நாங்கள் அதில் செய்து காட்டுறதுக்கு ஏற்ற நல்ல ஒரு நேரத்தையும் எங்களுக்கு ஒதுக்கி தந்திருக்கின்றது என்று நினைக்கின்றேன். உம் சொல்லுங்க மயிலவன், உங்களுக்கு
ஆ சொல்லப்போனா என்னன்னு சொல்ல? இங்க வந்திருக்கோணும். வந்திருந்தா தான்
இன்றைக்கு ஆட்கள் கதைக்கு ஆட்கள் வராதபடியா கொஞ்சம் நாங்களா தான் கதைக்க வேண்டியா இருக்கிறது.
ஆ இல்ல, இல்ல. அது பிரச்சனை இல்ல.
ஆட்கள் வர இல்லை, வருத்த இந்த வெயில் போல எல்லோரும் சொந்து விட்டார்கள், உருண்டு விட்டார்கள் போல எனக்கு.
ஆ. அதுதான் பிரச்சனை.
இந்த வாழைப்பூவில வந்து இப்ப வாழைப்பூ கொத்திட்டு அதுல வெள்ளைக்கறி கூட இப்ப சமைத்து சாப்பிடுறது. அதாவது மாசி போட்டு அஹ், எண்ணெயில வதக்கிட்டு ம- மாசி கருவாடும் சேர்த்து வ- அஹ், தேங்காய் பால் விட்டு சமைப்பார்கள்.
ஓகே.
அதுவும் ஒரு வித அஹ், சுவையாக இருக்கு.
ம். அது நான் கேள்விப்பட்டதில்ல. எனக்கு தெரிஞ்சு வாழைப்பூ
உம் அது ம- சிங்கள ஏரியாவில அது கூடுதலாக கூடுதலாக அப்படித்தான் சமைப்பார்கள்.
ஆ சிங்களாக்கள். ஓ! சரி, சரி, சரி. ஓகே. அவங்களும் ஓ எப்படியும் இலங்கையில எல்லா இடங்கள்லயுமே வந்துட்டு வாழை மரம் வந்துட்டு ரொம்ப இலகுவா கிடைக்கக்கூடிய ஒரு இதுதானே.
ஓ கூடுதலாக தமிழாக்கள் யாழ்ப்பாணத்துல கூடுதலா வர மட்டும்தான் செய்தார்கள்.
ம். பெரும்பாலும் எல்லா வீட்லயுமே இருக்கும். தமிழர்.
இப்பொழுது வடகமும் ஈஸியாக வந்து விட்டது.
ஆ.
வடகமும் வந்து விட்டது.
<unintelligible>
இப்பொழுது வடையும் வந்து விட்டது என்று நினைக்கின்றேன்.
ம்.
அந்த வாழைப்பூ வடையை நான் இன்றைக்கு தான் சாப்பிட்றேன். முந்தி நீங்கள் சாப்பிட்ருக்கா? எனக்கு ஊர்ல நான் சாப்பிட்டதா தெரியும்.
நான்
ஊரில் சாப்பிடவில்லை, ஊரில் நான் சாப்பிடவில்லை.
ஆஹ்
நான் ஒரே ஒரு முறை தான் சாப்பிட்டேன். ஒரு முறை.
அங்க இங்கே சாப்பிட்டீங்களா?
இங்க
இங்க இல்ல, இலங்கை இல்ல, ஊர்ல.
ஊர்லையா? ஆ right, okay okay.
அது வந்துட்டு எப்படின்னு சொன்னா, அது முதல்ல வந்துட்டு அந்த உளுந்து வடை செய்யறதுக்கு மாவு ஏற்கனவே செஞ்சு வச்சிருவா. சரியா? இப்ப நாங்க என்ன செய்வோம்னு சொன்னா, அந்த புத்தாண்டுக்கு வடை சுட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் மாவு இருக்கும். அப்ப அதுக்கு அடுத்த நாள் வந்துட்டு வரைய வந்துட்டு சரி வர செய்வோமான்னு சொல்லி கொத்திட்டு, திடீரென்று ஒரு நாள் ஆஹ் மாவு இருக்குதான் இல்லையான்னு சொல்லி அதுல போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு வடை மாதிரி ஒன்று செஞ்சாங்க. அப்படித்தான் நாங்க ஒரே ஒருக்கா சாப்பிட்டோம். ஏன்னு சொன்னா அதுக்கான ப்ரொசஸ் வந்து ரொம்ப பெருசு. என்ன மாவு அரைக்கணும், வாழை பத்தி கொத்தணும்னு சொல்லி.
இந்த வாழைப்பத்தி அதான் எனக்கு இப்பதான் நீங்க சொல்லத்தானே ஞாபகம் வந்தது.
அதனாலயே அது
இந்த வாழைப்பத்திய ஊர்ல சுத்தி சுத்தி கொத்துவீங்க என்ன, அதே ஒரு பெரிய ஒரு வேலை மாதிரி அதை எடுத்து செய்து கொண்டிருக்கீங்க.
ஆ, எங்களுக்கு சாப்பிடத்தானே தெரியும்.
ஆஹ்
வச்சா அதனாலேயே அம்மா வந்துட்டு சொல்லுவா, அதெல்லாம் அடிக்கடி செய்ய முடியாது, இங்க எனக்கு நாரி முறிஞ்சு போயிருவேன்னு சொல்லி அப்ப ஒரே ஒருக்கா செஞ்சு கொடுத்தா.
இல்ல இல்ல மேபி இப்ப அவர்கள் வந்து இப்ப நல்லது தீமை என்று சொல்லி சொல்லாமலே அங்கெல்லாம் ஒவ்வொரு நாளும் சமைக்கக்கூடிய வசதி இருக்கும்.
இப்ப ஈஸி. ம்.
அவ்வளவுக்கு வாழைப்பொத்திகள் வீணா போய்க்கொண்டு இருக்கும். ஆனா அளவா தானே தந்தார்கள். இப்பொழுது பார்க்கும்போதுதான் தெரிகிறது அவர்கள் அதுக்கேற்ற மாதிரி தான் தந்திருக்கு. அடிக்கடி அதை சாப்பிடக்கூடாது என்பது அப்பவே தெரிஞ்சிருக்கு அவர்களுக்கு நினைக்கிறேன்.
ம், ம், ம். அது வந்து
ஏன்னா அதை வந்து அடிக்கடி செய்ய மாட்டேன், அளவு அளவுக்கு அதிகமாக செய்வதில்லை. என்ன
இப்ப வாழைப்பூவை வந்து
வீக்லி வீக்லி ஒரு கால் அந்த மாதிரி தான் அது வந்து கொண்டு இருக்கும் உண்மையா சாப்பாட்டு முறையில.
வாழைப்பூவை நாங்க எடுக்காமலே வச்சிருந்தாதானே வாழைக்குள்ள வரும் இல்லையா?
உம் ஓ கடைசியில இல்ல வாழைக்குல இதண்டி கடைசியில வரும் அந்த வாழை பொத்தி.
கடைசியில வரும்.
வடை வடை பொரிஞ்சு கொண்டு இருக்கிறது.
அதனால
இந்த பதம் வந்தவொடனே உங்களுக்கு அந்த ப்ராசஸ் காட்டப்படும் என்ன மாதிரி என்று. எல்லாருக்கும் ஆசையாக தான் இருக்கு சாப்பிட வேணும் என்று. ஆஹ் உண்மையாக எல்லாருக்கும் போஸ்ட் பண்ணிவிடலாம்.
தான் பண்ணுவோம்.
ஓகே, கணேசனி அவர்கள் இப்பொழுது எங்களுக்கு அந்த வடை இந்த நிறத்தையும் அது இந்த இதையும் எங்களுக்கு அதை பற்றியும் கொஞ்சம் சொல்லுவார். ஆஹ் வாங்க கணேசனி அவர்கள்.
ஓகே, இப்பொழுது எங்களுடைய வாழைப்பூ வடை ரெடியாக விட்டது. அதையும் கூட நான் ஒரு வாழை இலையிலே போட்டேன். இந்த ஒரு சூடான சாப்பாடுகளை வந்து வாழை இலையில ஆஹ் உடனடியாக எடுத்த வாழை இலையில இப்படி நாங்க போட்டு சாப்பிடலாம். அந்த வாழை இலையில இருக்கிற பச்சையத்தோட சேர்ந்த ஆஹ் நன்மை பயக்கக்கூடிய விடயங்களும் கூட அந்த சூட்டுல சூட்டோட சேர்ந்து எங்களுக்கு சத்துக்களையும் அதுல இருக்கிற நன்மைகளையும் எங்களுக்கு உணவு உடச்சியை தள்ளி தர்றதால எப்பவுமே எங்களோட சாப்பாடு சுட சுட வாழையில போட்டு சாப்பிடுறேன்னு சொல்லி எல்லா வாயில வந்து கேள்விப்பட்டிருப்போம். அந்த சாப்பாடு சுட சுட வாழையில போட்டு சாப்பிட்டா இந்த மாதிரி இருக்குமென்ற ஒரு சந்தோஷத்தோட எல்லாரும் சொல்றதை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு இதுதான் ஆஹ் இது வாழையடி வாழையாக வந்து எங்களோட நல்ல ஒரு சுபகாரியங்கள்லயும் சரி ஆஹ் துக்ககாரியங்கள்லயும் சரி இந்த வாழை நாங்கள் நட்டுக்கொள்வதற்குன்னா இதுல இருந்து இந்த வாழைப்பூல இருந்து அடியில இருந்து நுனி வரையும் இது ஒட்சிசனம் வெளியிடுறதால ஆஹ் சன நெருக்கம் நெரிசல் கூடுதலான இடங்களை வாழையையும் மாவிலையையும் நாங்க பயன்படுத்துறதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆஹ் படிக்காத ஆட்கள் இல்லை, எங்களுடைய பழையாக்கள் வந்து அவை பள்ளிக்கூட படிப்பைத்தான் பெருசா படிக்கலையோடைய அவைக்கு ஒரு அணு சின்ன சின்ன விஷயங்கள் இருந்து எவ்வளவு விஞ்ஞான தன்மைகள் எவ்வளவு விஷயங்கள் இருக்கிறதுன்ற சாதாரண வாழ்க்கை நடைமுறையிலேயே எங்களுக்கு தந்துட்டு தான் போயிருக்கணும். நாங்கள் அதை மறந்துட்டோம் அல்லது ஆஹ் திருப்பி பார்க்கல எங்கேயோ நவீனம் கொண்டு போறோமே ஒழிய அதுலேயே எவ்வளவு ஆரோக்கியமான விஷயங்கள் இருக்கிறது. இதுதான் எங்களுடைய வாழைப்பூ வடை. இதுலயே நாங்க சுவைத்து பார்க்கலாம் இருக்கிறேன். என்னுடைய எப்படி இருக்குன்னு நீங்க பாரு பார்த்து சொல்லுங்க. என்னைக்கு மற்றவர்களுக்கு கிடைக்கல.
பாருங்க, வடையை பாருங்க. இதுதான் வாழைப்பூ வடை. பார்க்க நல்லா தான் இருக்குது. வடிவமைப்பு நல்லா இருக்குது, ப்ராசஸும் நல்லா இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம் இப்படி இருக்குன்றதா பார்ப்போம். நல்லா தான் இருக்கு. உண்மையாக ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டும் அதோட ஒரு வித்தியாசமாக நாங்கள் ஒரு வடை சாப்பிடும் பொழுது நார்மலாக கடலை வடை சாப்பிட ஒரு ஒரு வித்தியாசம் இருக்கும். அதிலும் பார்க்க இது ஒரு மாறுபட்ட ஒரு உணர்வையும் மாறுபட்ட ஒரு டேஸ்டையும் கொடுக்குறது உண்மையாக நல்லா தான் இருக்குது. சாப்பிடும் பொழுது சாப்பிட்டு கொண்டே இருக்கிறோம்.
எங்களோட இப்ப நான் எங்களோட தமிழர்கள் அஹ் இத வந்து அந்த சீசனில வாழைப்பூ இதுக்கேக்கு தான் சாப்பிடலாம் என்று இல்லாமல் இந்த வாழைப்பூ எங்களுக்கு கிடைக்காத காலத்துல கூட நாங்க சாப்பிடலாம்ன்றதுக்கு இந்த இதுல நாங்க ப ஆஹ் கடலை பருப்பு போட்ட மாதிரி உளுத்தம் பருப்பை ஊற விட்டு அரைச்சி வாழைப்பூ இதே மாதிரி கொத்தி வச்சு கொஞ்சம் சின்னதாக உருண்டைகள் எடுத்து அதை தட்டி வெயில காய வச்சு ஒரு நாலஞ்சு நாளைக்கு வெயில காய வச்சு அதை நாங்க எடுத்து வைப்பமாக இருந்தால் ஆறு ஏழு மாதத்துக்கு நாங்கள் அப்படியே தினமும் விருப்பப்பட்ட மாதிரி சாப்பிடலாம் வடகம் என்று சொல்லி.
அதான் இருக்குது.
அப்ப புதிது புதிதாக இல்லாம நாங்கள் சீசன் இல்லாத காலத்துல கூட வந்து எங்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் சாப்பிடக்கூடிய வகையில ஒவ்வொரு சாப்பாடு வகைகளும் இருக்கிறது. நாங்கள் எல்லாரும் நாங்களும் சாப்பிட்டு எல்லாரும் இதுல பயனடைவோம் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுவோம்.
நன்றி நன்றி. நல்லா இருந்தது கதை.
மிக அழகா இந்த கலர் உண்மையா பார்க்க நல்ல ஒரு ஆசையா தான் இருக்கிறது எனக்கு. அது மட்டும் இல்லாம எங்களுக்கு பின்னுக்கு கொஞ்சம் வாழை இருந்தாலும் வீட்டின் முன்பகுதியில இருக்கிற வாழை கூட இந்த வாழை குலைகள் போட முன்னுக்கு இரண்டு குலைகள் போட்டிருக்கின்றது. அஹ் ரோட்ல பூரா வர்ற எல்லா எல்லோரும் அந்த வாழை மரத்துக்கு முன் நின்று நின்று படங்கள் எடுத்துக் கொள்றதும், குழந்தைகள் இங்கே பனானா இருக்குதுன்னு சொல்லி காட்டுறதும், அதை நாங்கள் ஜன்னலுக்காக பார்க்க அது ஒரு சந்தோஷமா இருக்குது. எங்கள்ட்ட இருக்குது எல்லாரும் பார்க்கணும்னு அந்த கதவை த திறந்து நாங்க வெளியில போக அந்த பச்சை இலைகள் ஏதோ உங்களை வரவேற்கிற மாதிரி, ஏதோ இயற்கையை ஒரு ஒரு குளிர்மயம் எங்களுக்கு அள்ளி தர்ற மாதிரி, ஏதோ ஒரு பெரிய பொக்கிஷம் எங்கள்ட்ட இருக்கிற மாதிரி ஒரு ஒரு உணர்வை தூண்டுறது மிக்க சந்தோஷமாக இருக்கிறது. எல்லாரும் நீங்க சின்ன இடம், பெருசா இடம் தேவையில்லை, சின்ன ஒரு குட்டி இடத்துக்குள்ள நீங்க பின்னுக்கு சின்ன கார்டன் தான் இருக்குன்றாலும் நீங்கள் வச்சுக்கொண்டு சந்தோஷமாக இருக்கும். அந்த வாழை மரங்களுக்கு கீழே வந்து நின்று பாருங்க, ஏதோ உங்கள்ட்ட இப்ப வெயில் காலத்துல எல்லாம் விட ஊர்ல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு தர்றது. இங்க பின் கதவை திறந்து விட்டா அந்த வெயிலும் இந்த மரங்கள் பச்சையிலையும் பார்க்க எனக்கு அப்படி ஒரு தன்மையை ஏற்படுத்துறதை நீங்கள் வச்சு பயனடையுங்க. வ- வடவு மட்டுமில்லாம ஆரோக்கிய தன்மையும் அள்ளி தந்து விடுதான் எங்களுக்கு இருக்குது.
நன்றி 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 நன்றி. உண்மையாக இன்றைய நாள் ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு நாளாக அமைந்துள்ளது. நல்ல வழியால் நல்ல காலநிலையும் எங்களுக்கு ஏற்ற மாதிரி அமைந்திருக்கின்றது. உம் இதை பற்றி ஆஹ் என்னத்தை வேற சொல்லுறது? ஆம், ராமண்ணா லைனில் நிற்கிறீங்களோ?
இருக்கிறோம். நீங்கள் அதை மிகுதியையும் சாப்பிட வேண்டும் என்றதுக்காக சில நிமிடங்கள் வெள்ளன முடிக்கிற பிளானும் இருக்கு போல இருக்கு நிகழ்ச்சியை. அவ்வளவு ஆர்வ தூண்டலாக அந்த சுவை இருக்கிறதா?
ஓ, நல்லா இருக்குது. நல்ல ஒரு என்னன்னு எப்படியா சொல்றதுன்னா ஒரு ஒரு கயப்புத்தன்மை வருது. அதோட சேர்த்து அந்த பருப்பு இந்த இனிப்பு பருப்புன்ற அந்த இது சேரக்க நல்லா இருக்குது. அந்த ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு சுவையை உருவாக்குது.
ஆனா இப்படி
நார்மலா இப்ப நாங்கள் நார்மலா அந்த பருப்பு வடையை சாப்பிடுறதுன்னு பார்க்க இதுலேயே ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வும் வித்தியாசமான ஒரு
சுவை
ஐயா சுவையும் அதுல வருகிறது.
ஓ, மிக சிறப்பு.
மற்றது பார்வைக்கும் ஒரு அழகா இருக்கிறது, பார்க்க சாப்பிட வேணும் என்று தூண்டுகிறது. நார்மலா
அது அது அதுதான் சில நிமிடங்கள் வெள்ளம் முடிக்கிற பிளான் என்று முதல் சொன்னேன். சிறப்பு சிறப்பு, வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். ஆனால் இப்ப நீங்கள் தான் குடும்பமாக சுவைக்க போறீங்க, மற்றவர்கள் வர முடியாது போல இருக்குது.
தர முடியாது. ஆமாம், வேலையில் நிற்கிறேன் மற்ற ஒரு ஆளுக்கு.
வேலை சுவைனம் என்று சொன்னார் மயிலவன்.
ஆமாம்,
ஆஹ் அவரை வீடியோலும் பார்க்க முடியவில்லை. இருந்தாலும் சிறப்பு தான். இன்றையோட சரி, நாளையிலிருந்து கொஞ்சம் மழை தொடங்க போகுது. கிடக்கிற மிச்ச வெயில அனுபவிச்சு முடிச்சிருவோம். ஆஹ் இல்ல அப்புறம் அடுத்த சனி ஞாயிறு திரும்பி வரும். ஆனால் இது சுவை அமுது ஆறு என்று நினைக்கிறேன் இல்லையா?
அது ஏழுங்க.
ஏழு. ஓ சரி, நல்ல அந்த ப்ரொமோல் மாற்றங்கள் கொண்டு வரணும். மற்றபடி அழகா இருந்து நீங்கள் அந்த காண்பித்த விதமும் ஜீவா அவர்களும் மயிலவனும் சேர்ந்து உற்சாகப்படுத்தி உங்களோடு சேர்ந்ததும், அதோட இப்ப வர வர கணேசினி அவர்கள் ஒரு பெரிய அந்த ஒரு ஒரு யூடியூபராகவே மாறக்கூடிய நிலைக்கு போய் கொண்டிருக்கிறார் போல இருக்குது. ஆஹ் அழகா இருந்தது அங்கிருந்து அடிச்ச விதம். மற்ற ஒலி அமைப்பும் சிறப்பா இருந்தது எல்லா இடமும். ஆஹ் நிறைந்த வாழ்த்துக்கள். பார்ப்போம் எவ்வளவு தூரம் இது பயணிக்க போறது. நேர்கள் யூடியூப்ல தங்களுடைய கருத்துக்களை எழுதி வரவேற்கிறார்கள் என்று காத்திருப்போம். மகிழ்ச்சி.
நன்றி நன்றி நன்றி. Thank you.
தொடர்ந்து கொள்வோம். ஆம், அடுத்த இன்னும் ஒரு நிகழ்வோடு சந்தித்துக் கொள்வோம். வணக்கம் எல்லோருக்கும், வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.